வணக்கம். புதிய பார்வையாளர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. இந்த சேனலை பார்ப்பதற்கு நன்றி. நட்சத்திரங்களுக்கென்று சில பிரத்யேக குணங்கள் உண்டு. நட்சத்திரங்களுடைய சிறப்பியல்புகளை ஒவ்வொன்றாக பார்ப்போம். இன்று விசாகம் நட்சத்திரத்தை பற்றி தெரிந்து கொள்வோம். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சக்தியும் அறிவுத்திறனும் நிறைந்தவர்கள். நல்ல தெய்வ பக்தி உண்டு. பொய் சொன்னால் கண்டுபிடித்து விடுவார்கள். மற்றவர்களை மதிப்பார்கள். அடிமைத்தனத்தை விரும்ப மாட்டார்கள். மத நம்பிக்கை இருந்தாலும் மூட நம்பிக்கையை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அனைவரையும் சமமாக பாவிக்கும் பண்பு இருக்கும். விசாக நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் இனிமையாக பேசுவார்கள். வீட்டிலும் வெளியிலும் இவர்களது நிர்வாக திறமை பளிச்சிடும். எளிமையாகவும் இருப்பார்கள். பெரிய அளவில் தன்னை அலங்காரப்படுத்த மாட்டார்கள். இயற்கையாகவே அழகாக இருப்பார்கள். பூஜை புனஸ்காரங்களில் அதிக நம்பிக்கை இருக்கும். இது ஒரு ஐந்து நட்சத்திர கூட்டம். அதிதேவதை முருகன். விலங்கு பெண்புலி, பறவை செங்குருவி, மரம் விழாமரம், மலர் முல்லை, கணம் ராட்சச கணம், ரூபம் வளை எரி வடிவம். பஞ்சபூத தத்துவத்தில் அக்னி தத்துவம். நட்சத்திராதிபதி குரு பகவான். இவர்கள் சிக்கனமாக செலவு செய்வார்கள். மற்றவர்களின் வளர்ச்சியை கண்டு பொறாமைப்படுவார்கள். பிரச்சனைகளை உருவாக்கி அதனால் தன் சுயலாபத்தை தேடிக்கொள்வார். வாதம் செய்வதில் வல்லவர்கள். பிடிவாத குணமும் உண்டு. எதிரியை வெல்லும் திறமை பெற்றவர்கள். விசாகம் ஒன்றாம் பாதம். கல்வியில் ஊக்கமுள்ளவர்களாகவும் வியாபார நோக்கம் கொண்டவர்களாகவும் ஜோதிட சாஸ்திரம் அறிந்தவர்களாகவும் இருப்பார்கள். மற்றவர்களை ஏமாற்றும் குணம் உண்டு. சங்கீதம் பிடிக்கும். நடக்காத காரியங்களை சாதிக்க முயற்சி செய்வார்கள். விசாகம் இரண்டாம் பாதம். தன்னைத்தானே பெருமையாக பேசுபவர். தந்திரவாதி. சாஸ்திரங்களில் ஈடுபாடு இருக்கும் திறமைசாலிகள். காரியவாதிகள் இவர்கள். விசாகம் மூன்றாம் பாதம். குள்ளமாகவும் தேகபலம் உள்ளவர்களாகவும் எல்லாவித விஷயங்களையும் புரிந்து கொள்ளும் சக்தி படைத்தவர்களாகவும் சந்தேக புத்தி உள்ளவர்களாகவும் சண்டை போடுவதில் பிரியத்துடனும் இருப்பார்கள். விசாகம் நான்காம் பாதம். செல்வந்தர்களாகவும் திறமைசாலிகளாகவும் பேசுவதில் சாமர்த்தியம் கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். ஞான உபதேசம் சொல்வார்கள். தான தர்மம் செய்வார்கள். நல்ல சுகபோகம் பெற்று அழகுடையவர்களாகவும் இருப்பார்கள். இது பொதுவான பலன்களே ஆகும். இன்று விசாகம் நட்சத்திரத்தின் தன்மைகளை பார்த்தோம். அடுத்த பதிவில் அனுஷம் நட்சத்திரம் பற்றி பார்ப்போம். நன்றி, வணக்கம்.